கள்ளக்குறிச்சி நகராட்சியில் நிரந்தர குப்பைகளை சேகரம் செய்வதற்கு ஏதுவாக கள்ளக்குறிச்சி நகராட்சிக்கு கிடைக்க வாய்ப்புள்ளதா என்பது குறித்து ஆராயப்பட்டு வருகிறது சொந்தமான இடம் கிடைக்காத பட்சத்தில் தனியார் இடமிருந்து இடம் வாங்குவது குறித்து பரிசீலனை செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் செந்தில்குமார் பேரவைத் தலைவர்களே வணக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்ட கள்ளக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட நகராட்சி பகுதியில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாக்காளர்கள் கொண்ட பகுதி அது ஒரு லட்சம் மக்கள் தொகைகளுக்கு மேல் இருக்கிறார்கள் அந்த பகுதியில் மீன் மார்க்கெட்டு கடை கோழி கடை மாடு ஆடு உள்ளிட்ட விலங்குகளை அந்த இறைச்சிகளுக்கு பயன்படுத்துகிற அந்த இறைச்சியின் கழிவுகள் ஒரே இடத்தில் அந்த குப்பை கிடங்குல அந்த ஏரி இத ஆற்று வழியா இருக்கிற கோமிகை ஆற்று பாலத்துல கொட்டப்பட்டது அதே போல ஒவ்வொரு நாளும் வந்து நாற்றம் அதிகமாயிட்டு அந்த வயல எதுவுமே போக முடியாது ரோட்ல வந்து பயணிக்கிற அந்த ஏகடி ஸ்கூல் கூட இருக்குது ஒரு பதினஞ்சாயிரம் மாணவர்களுக்கு மேல அங்க பயிற்சி படிச்சுட்டு வராங்க மாணவர்கள் அந்த வழியே தான் போறாங்க மாண்முக பொறுப்பு அமைச்சு தெரியும் அந்த வயல இருக்கிற வரப்போற அத்தனை பேருக்குமே தெரியும் எவ்வளவு நாற்றம் இருக்குது அதாவது பொதுவான மழை காலங்கள்ல மிகப்பெரிய சிக்கலா இருக்குது அந்த அந்த இடத்த கடந்து வரவே முடியல அப்படியான ஒரு சிக்கல் இருக்கு அதே போல ஆடு அடிக்கிறது மாடு அடிக்கிறது இந்த மாதிரியான இடங்களுக்கு நகராட்சி சார்பாக பொதுவான ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல அந்த எழுச்சி கடையை வச்சிருந்தா அந்த கழிவுகளை கொட்டுறதுக்கு நகராட்சிக்கு தெரியும் அதே போல இன்னொரு முக்கியமானதா முக்கியமானதான் வந்து அங்கிட்ட வைக்கிற கோரிக்கைகளே வந்து எம்ஜி எம்எல்ஏ தான் வாங்கிட்டு இன்னொரு அதுக்கு இன்னொரு பேரவைத் அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அது வழியா போறோம் வரோம் அத்தனை பேருமே மக்கள் எங்கிட்ட வைக்கிற கோரிக்கை அந்த அந்த நாற்றம் இவ்வளவு தூரம் ஆற்றடிக்குதோ அதை துப்புரூவ் பண்ண மாட்டீங்களா அதை மாற்றம் எடுத்து கொட்டலாம் அப்படின்னா கேள்வி போட்டு பேச விட்டாதான் பேசுறது இல்லையே நான் சொல்ல முடியும் நல்ல வேற கருத்து இருக்கிற சூழல் பேச உடனே டிமாண்ட் இல்ல இது கேள்வி டிமாண்டு இல்ல கேள்விதாங்க பேர தொழில்களை கேள்விதான் கேள்விக்காரன் கேள்விதான் சொல்றாங்க இருக்கிற மக்கள் தொகை நெருக்கடி காரணத்தினால ஒவ்வொரு நாளும் அங்க அசுத்தம் அதிகிறது அது போல ட்ரைனேஜ்ல இருக்கிற கழிவுகளை அள்ளும் போது அதை கொட்டுறதுக்கு இடம் இல்ல அங்க இருக்கிற கழிவுகள் வந்து நாளுக்கு நாள் அங்க வேற வழியே இல்லை நீ எத்தனை நாள் இப்ப இந்த ஒரு வாரம் இப்ப சட்டம் நடக்கிறதால கூட்டி சுத்தப்படுத்தி பராமரித்து வச்சிருக்காங்க திருப்பா அது பழைய அதே நிலைக்கு தான் அந்த போவோம் அங்க இருக்கிற நாற்றத்தை போகுறதுனால கழிவுகளை கொட்டி பொதுவான என்ன உங்களுக்கு ஒரு புதிய இடம் குப்பை கொட்டுறதுக்கு கேட்டிருக்கீங்க அமைச்சர் பதில வாங்கிடுங்க அமைச்சர் பதில் மாநில பேரவைத் தலைவர் அவர்களே கள்ளக்குறிச்சி நகராட்சி பதினஞ்சு புள்ளி எட்டு ஏழு சதுர கிலோமீட்டர் பரப்புகளை கொண்ட இருபத்தோரு வார்டுகளை கொண்டாகும் கள்ளக்குறிச்சி நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்கும் கழிவுகள் பன்னிரெண்டு மெட்ரிக் டன்னும் மக்காத கழிவுகள் ஆறு புள்ளி ஒன்பது ஆறு மெட்ரிக் டன் என மொத்தம் பதினெட்டு புள்ளி ஒன்பது ஆறு மெட்ரிக் டன் கழிவுகள் சேகரமாகின்றன கள்ளக்குறிச்சி நகராட்சியில் நாலு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மூணு எண்ணிக்கையிலான கம்போஸ்ட் மையங்கள் உள்ளன கள்ளக்குறிச்சி நகரங்கள் தினமும் சேகரமாகும் கழிவுகள் மூணு மைக்ரோ கம்போஸ்ட் மையங்களை கொண்டு செல்லப்பட்டு அங்கும் மக்கும் கழிவுகளை இயற்கை உரமாக மாற்றும் செயல்முறையில் நடைபெற்று வருகிறது அவ்வாறு உரமாக இயற்கை உரங்கள் இலவசமாக விவசாய பண்பாட்டுக்கு வழங்கப்பட்டு வருகிறது மேலும் மக்காத கழிவுகள் தரம் பிரிக்கப்பட்டு பயப்படுத்தி மறுசுழற்சி செய்ய ஏதுவாக நகராட்சியில் அமைந்துள்ள நாலு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட ஒரு மறுசுழற்சி மையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு முறையாக தரம் பறிக்கப்பட்டு மறுசுழற்சி செய்யப்படுகிறது பிளாஸ்டிக் கழிவுகள் தேக்கமின்றி உடனுக்குடன் சிமெண்ட் ஆலைக்கு அனுப்பப்படுகிறது இதுதான் ஒரு நாலு ஏக்கர்ல குப்பைகளை கொட்டி வந்து அதை தரம் பறித்து கொண்டிருக்கிறார்கள் மைனிங் முறையில எனவே இனி சேகரிக்கிற குப்பைகளை அங்கே கொண்டு கொட்ட வேண்டும் என்று அப்படி ஒரு சில பேர் சொன்னார்கள் நான் தான் சொன்னேன் மாவட்ட ஆட்சியர்களோட கேளுங்கள் நமது அரசுக்கு சொந்தமான இடம் இருந்தால் நகரத்தை விட்டு கொஞ்சம் அப்பால் தள்ளி கொண்டி குப்பைகளை கொட்டலாம் என்று அதற்காக முறைப்படி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது மாவட்ட ஆட்சித்தலைவர் இடம் கையகப்படுத்தி கொடுத்தால் அந்த இடத்திற்கு போகப்படும் இல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் இடம் கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் நாங்கள் சுத்தம் நம்முடைய இலாக்காவின் சார்பாகவே ஒரு ஊரை விட்டு தள்ளி ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்தை வந்து விலைக்கு வாங்குவதற்காக உள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது அதற்கான அனுமதியை நான் முதலமைச்சரிடம் பெற்று அதற்கு அந்த ஏற்பாடு செய்யப்படும் குப்பைகளை உடனுக்குடன் அகற்றுவதற்குரிய உத்தரவுகள் அவர் தரப்பட்டிருக்கிறது ஏற்கனவே இருக்கிற குப்பைகளை விரைவாக வகுத்து தரப்படி அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொன்னதை அறிந்தோம் நிச்சயமாக அதை சரி செய்து கொடுக்கலாம் மாண்பு உறுப்பினர் செந்தில்குமார் மாண்பு உத்தரவு தலைவர்களே அந்த நடவடிக்கைக்கு அது தொடர்ச்சியாக மாதிரி நடவடிக்கை எடுக்குமா கேட்டுக்கொள்கிறேன் அதே போல துப்பு பணியாளர்கள் வந்து குறைவாக இருக்கிறார்கள் அதையும் சேர்த்து பணியாளர்களை கூட்டி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் அதே போல மாணவ பிரிவு கருத்துல கள்ளக்குறிச்சி பகுதியில பூத்தாங்கல் ஏரின்னு சுட்டு ஒரு ஏரி அது இப்ப தீத்தாங்கல் ஏரியாவே மாறி போச்சு அந்த ஏரியை சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் மக்கள் அந்த பகுதியில தான் வசிக்கிறாங்க ரெண்டு மூணு வார்டு சேர்ந்த மையப்பகுதி அந்த ஏரி அந்த ஏரியோட தண்ணி வெளியில போறதுக்கு எங்கேயுமே அதுக்கான போக்கு இடம் வழி இல்லை ஆகையினால தண்ணி அங்கே இருக்கிறதால தண்ணியோட பச்சை நிறைய மாறி அந்த முழுக்க முழுக்க துர்நாற்றம் வீசுகிற சூழல் அங்கே இருக்குது அங்க தண்ணி அங்கேயே தேங்கி நிக்கிறதுனால அந்த பகுதியில் இருக்கிற நிலத்தடி நீர்கள் ரொம்ப அதிக அளவுல பாதிக்கப்பட்டு அங்க இருக்கிற மக்கள் தண்ணியே வந்து உப்பு நீராக மாறி வேறு விதமாக நிறைய நோய் தொற்றும் அபாயங்களை ஏற்படுத்தி கொண்டு அந்த நாற்றமும் நோய் நோய்த்தொற்று ஏற்படுத்துது அதே போல நிலத்தடி நீரின் காரணமாகவும் இருக்கிற மக்களுக்கு நோய் தொற்று ஏற்பட்ட சிக்கல் ஏற்படுகிறது அதனால அந்த தண்ணியை அந்த ஏரியே அமைச்சலைய பேரவைத் தலைவர்களே உறுப்பினர் குப்பை கொட்டுவதை பற்றி பேசி இதை எடுக்க வேண்டும் என்று சொன்னார் நாங்களும் துறையின் சார்பாக இடம் மாவட்ட ஆட்சியர்களும் கேட்டிருக்கிறோம் இல்லை என்று சொன்னால் அதை உரிய முறையிலே வெளியிலிருந்து விலக்கி வாங்க வேண்டும் என்று சொன்னால் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதை செய்யலாம் அதற்கு நாங்கள் இலாக்கா போற்பது போல சட்டமன்ற உறுப்பினர் இடம் இருந்து தேர்வு செய்து கொடுத்தால் அதற்கு உரிய விலையும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம் ஒன்று இரண்டாவது மாணவ முதலமைச்சர் இந்த ஆண்டு துறையிலே நகர்ப்புறத்தில் அமைந்திருக்கின்ற ஏரிகளை அந்த ஏரிகளை ஆழப்படுத்தி அகலப்படுத்தி கரையை பலுப்படுத்தி நடைபாதை அமைப்பதற்குரிய இடம் அந்த உத்தரவு எல்லாம் தந்திருக்கிறார் அதுக்கு நிதியும் ஒதுக்கி தந்திருக்கிறார்கள் கள்ளக்குறிச்சி ஆய்வு செய்து அந்த ஏரியை எப்படி செய்ய முடியும் என்பதை ஆராயலாம் முதலில் விரிவான திட்டரிக்கை வேண்டும் மேலும் நீங்களே சொல்றீங்க ஏரியை சுற்றி பத பதினஞ்சாயிரம் குடும்பம் இருக்குன்னு அப்புறம் அதை காலி பண்ண அது ஒரு பிரச்சனை நீ காலி பண்ணக்கூடாதுலாம் சொல்லுவீங்க இதெல்லாம் இருக்கு ஆராய்ந்து அது பற்றி முடிவு செய்யலாம்